ஐயையோ மீண்டும் மீண்டுமா, இன்னும் எவ்வளவு வயல் கார்டை தான் நாங்க தாங்க போறோம் அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு வயல் கார்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. டாஸ்கே இவங்க சொதப்பிட்டு இருக்காங்க, அதனால டிஆர்பியும் வேற மட்டமா போயிட்டு இருக்கு. இன்னொரு வயல் கார்டை ஒண்ணு போட்டு பார்ப்போம், இன்னொரு பாயாசத்தை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டீம் பிளான் பண்ணியிருக்காங்களாம். என்ன எஸ்ஐ சார், என்ன எவ்வளவு பைத்தியங்களை தான் சார் தாங்குறது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது ஆல்மோஸ்ட் வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அதாவது ஆதிரை வந்து வரப்போறாங்க, பிரவீன் வரப்போறாரு, திவாகர் வரப்போறாரு, துஷார் வரப்போறாரு, இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தாலுமே ஆதிரை வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் சொல்லியிருந்தோம் ஃபர்ஸ்டாவே. அதே மாதிரி ஆதிரையுமே வந்திருந்தாங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்து பிரேக் பண்ணியிருந்தோம் வைல்ட் கார்டு என்ட்ரி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு விஷயம் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஆதிரை வந்த பிறகு டிஆர்பி எகுரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. இருந்ததோட மட்டமா போகும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கனவுல கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆதிரை லிட்ரலி ஒன்றும் பண்ணல. சன் வினோத் சொல்ற மாதிரி சண்டை வலிக்கிறாங்களே தவிர வேற ஒன்னத்தையும் கிழிக்க மாட்டேங்கிறாங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவு இவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, எஃப்ஜே கூட ஏதாச்சும் ஒரு கான்வர்சேஷன் பண்ணுவாங்க, ஆட்டத்தை மாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியை உள்ள விட்டுறது. இந்த நாலு பேர் அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி விட்டாங்கல்ல, பிரஜன், சாண்ட்ரா அண்டு பாத்தீங்கன்னா திவ்யா, அமித், இவங்க நாலு பேர்த்த பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கேமை மாத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, பத்தோட பதினொன்னா போயிட்டாங்க. அவங்க ஏன்னா சொல்ற வரும்போது என்ன சொல்லிட்டு உள்ள வந்தாங்கன்னு சொல்லும்போது எனக்கு இப்பவுமே காண்டா இருக்கு. தர தரன்னு இழுத்துருவேன், நான் பேச மாட்டேன், உள்ள போய் ஆடுறேன், கிழிச்சிருவேன், கொடியை நாட்டிடுவேன் அப்படின்னாங்க. ஒண்ணுமே பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு ஆதிரா பாட்டு போட்டு ஆதிரை உள்ள வந்தாங்க, அவங்களும் ஒன்றும் பண்ணவே இல்லை. இதுக்கு பேசாம வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இப்ப கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரோரா உள்ள வந்து தனியாக வந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனா இந்த இந்த வாரம் திடீர்னு எப்பறம் அரோரா வந்து பாத்தீங்கன்னா துஷார் ஃபைட் வந்துச்சு, துஷாரை நான் எவ்வளவு மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஒண்ணு ஏதோ கிளம்புது. அப்படி பார்க்கும்போது மீண்டும் ஒருவேளை துஷார் உள்ள வந்தாரு அப்படின்னா கேம் எதுவும் மாற்றம் இருக்குமா? அதாவது வாட்டர் மிலான் ஸ்டார் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் துஷாரை உள்ள விடுறதுக்கு பதிலாக வாட்டர் மிலானை திரும்பி விட்டாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஸோ நீங்க வந்து வைல்ட் கார்டு ஒன்று பிளான் பண்றீங்க, ஏன்னா எப்போதும் ஒரு ரெண்டு வைல்ட் கார்டு இருக்கும். இப்போ செவன்த் சீசன்ல பார்த்துருந்தோம் என்ன அப்படின்னா, விஜய் வர்மாவும் அனன்யா ராவுக்கும் வந்து ஒரு திரும்பி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவங்க வந்து நல்லா பயன்படுத்திக்கலாம்னு கேட்டா கிடையாது. இப்போ எப்படி வெளில போனாங்களோ அதை விட மட்டமாக தான் இருந்துச்சு வந்து கேம். அப்படி பார்க்கும்போது என்னைய பொறுத்தளவு வாட்டர் மிலான் ஸ்டார் வந்தாரு அப்படின்னா உண்மையிலே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஏன்பா நம்ம தானேப்பா அவரை அடிச்சு துரத்தணும், நம்ம தானேப்பா என்னென்னமோ பேசி ரிவ்யூ எல்லாம் ஏதோ ஏதோ பண்ணி போனா போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாலுமே கூட பார்த்தோம் அப்படின்னா, இந்த நேரத்துல வந்து கிளைமேக்ஸை நோக்கி நெருங்கிட்டு இருக்கு. அப்ப ஏதாச்சும் ஒரு வந்து வெளியில நடக்கிற விஷயத்த லூசுத்தனமாவோ ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனமாவோ ஏதோ ஒண்ணு வந்து வாட்டர்மெலான் வந்து சொல்லி ஏதோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாப்ல. அப்படி இருக்கும்போது என்னைய பொறுத்தளவு இந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் வரும்போது கண்டிப்பா வாட்டர்மெலான் வந்து ரீஎன்ட்ரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. ஆனா இவங்களை பொறுத்தளவு துஷாரை பிளான் பண்ற மாதிரி ஒரு தகவலுமே வருது. அதனால வந்து அது அதுவும் எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. கிடைச்ச தகவலை உங்கள்கிட்ட அப்டேட் பண்றேன். உங்களை பொறுத்த வரைக்கும் யாரு வயல் கார்டு என்ட்ரியா வந்தா நல்லா இருக்கும், இல்ல வரவே வேணாம்னு நினைக்கிறீங்களா? இப்ப இந்த வாரம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க்குமே வந்து போயிட்டு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து இதை ஃபன்னா கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிபதி டாஸ்க் வந்து வீட்டை வீட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோர்ட்டா மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் வயல் கார்டு என்ட்ரியா யார் வந்தா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.